நமஸ்காரம். ஓம் நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு அவர்கள் ஆசி என்றென்றும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம இன்னைக்கு இங்க பதிவிட போறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சந்திராஷ்டமத்தை பத்தினது. எல்லாரோட மனசுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா, சந்திராஷ்டமம் வந்துருச்சுன்னா அன்னைக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த விதமான நல்ல விஷயங்கள் செய்யும் போது தடையை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குழப்பமான மனநிலையிலே பார்த்தீங்கன்னா அந்த செயலை செய்கிறாங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? ஒருவரோட ஜனனகால ஜாதகத்துக்கு சந்திரன் எங்க நிற்கின்றாரோ அதிலிருந்து கோச்சாரத்தில் வரக்கூடிய கோச்சார கிரகங்கள்னு சொல்லக்கூடியதுல சந்திரன் அவங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தில் வரும்போது அது சந்திராஷ்டமம். அப்போ அவங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமம்னா, அப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒரு உதாரணத்துக்கு காலபுருஷ தத்துவத்துல பாத்தீங்கன்னாக்கா முதல் ராசியாக சொல்லக்கூடிய மேச ராசிக்கு சந்திராஷ்டமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசியில கோச்சார சந்திரன் வரும்போது அவங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது மேச ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில கோச்சார கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் வரும்போது அன்னைக்கு 2.5 நாள் அந்த சந்திரன் அந்த விருச்சிக ராசியில இருப்பாருங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா 2.5 நாளைக்கு சந்திராஷ்டமம் ஒருத்தவங்க நல்ல ஒரு விஷயம் செய்யணும், ஒரு சுப நிகழ்வு செய்யணும்னா செய்யவே முடியாது. 2.5 நாளைக்கு அன்னைக்கு ஒரு முகூர்த்த நாளா இருக்குது, அவங்களுக்கு வேண்டிய நாள் செய்யணும் அப்படின்னாக்கா அன்னைக்கு செய்ய முடியாதா 2.5 நாளைக்கு? அப்படிலாம் கிடையாதுங்க. இது ஏன் இங்க பதிவு பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கு நெருங்கிய ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா தர்மபுரியில இருந்து எனக்கு பேசியிருந்தார். அவர் வந்து சேலத்தை சேர்ந்தவர். தர்மபுரியில வந்து அவங்க தகப்பனார் வீட்டுக்கு போயிருக்காரு. சேலத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லாதனால மருத்துவமனையில பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சேர்த்திருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சா அவர் வந்து அதுல இருந்து பிழைச்சிருவாரு, அவர் நல்லபடியா காப்பாத்திடலான்னு சொல்லி மருத்துவர் சொல்லியிருக்காரு. அவங்க கொடுத்த தேதியில பாத்தீங்கன்னா அவங்க தகப்பனாரின் ராசிக்கு சந்திராஷ்டமமா இருக்குது. அதனால அவர் குழப்பம் ஆயிட்டாரு. ஐயோ, சந்திராஷ்டமத்துல தகப்பனாருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் போது அவரோட உடல்நிலைக்கு என்ன ஆகுறது, அவரோட ஆயுள் சம்பந்தப்பட்டது எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்ற ஒரு பய உணர்வோடு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு தொலைபேசியில தான் தொடர்பு கொள்றாரு. ஐயா, இது மாதிரி சந்திராஷ்டமம்ன்றது சொல்லியிருக்காங்க, ஆனா அன்னைக்கு எங்க தகப்பனாருக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யறாங்க, நான் அன்னைக்கு செய்யலாமா அப்படின்னு.
உங்களோட தகப்பனோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்கிறேன். அவர் நட்சத்திரம் எத்தனாம் பாதம்னு நம்ம கேட்கிறோம். சரி, இதெல்லாம் கேட்டாச்சுங்க. அதுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். அதுக்கு அவர் இன்னொரு வார்த்தை என்கிட்ட கேட்கிறாரு. அவருக்கு தெரிஞ்சு இன்னொரு நண்பர் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, தகப்பனாருக்கு சந்திராஷ்டமமா இருந்தா அறுவை சிகிச்சை செய்யறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. உங்க தகப்பனார்கிட்ட போய் உங்களோட கைபேசி, அதாவது மொபைலை கொடுத்து ஒரு செல்ஃபி எடுக்க சொல்லுங்க. அதை வந்து டெலீட் பண்ணிட்டாக்கா சந்திராஷ்டமம் போயிடும், சந்திராஷ்டமத்தினால பாதிப்பு வராது அப்படின்னு சொன்னார்னு சொல்றாரு. என் தகப்பனார்கிட்ட வந்து கைபேசியை கொடுத்து, அதாவது மொபைல் போனை கொடுத்து அவரே செல்ஃபி எடுத்துக்கிற நிலைமையில அவர் இல்லை. அப்படிங்கிறப்ப நான் எப்படிங்கய்யா அவருக்கு வந்து சந்திராஷ்டமத்துக்கான பரிகாரமா என்ன பண்ண முடியும்னா எனக்கு அது புரியவே இல்லை. அறுவை சிகிச்சை நடக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த 4 மணி நேரங்கிறது அவங்க கொடுத்த தேதியில சந்திராஷ்டமம் 2.5 நாளா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் அவர்கிட்ட கேட்ட ஒரே வார்த்தை, உங்க தகப்பனாருக்கு என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, என் தகப்பனாருக்கு கன்னி ராசிங்க, அவருக்கான நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அப்படின்றார். நான் அவர்கிட்ட கேட்கிறேன், சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா எத்தனாம் பாதம்னு கேட்கிறேன். சித்திரை நட்சத்திரத்துல அவருக்கு 2ஆம் பாதம் அப்படின்னு சொல்றார். சரி, சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம்னா அன்னைக்கு உங்க தகப்பனாருக்கு அறுவை சிகிச்சை செய்யற தேதி என்ன அப்படின்னு கேட்கிறேன். அப்போ அவர் தேதி சொல்றாரு. அந்த தேதியில பாத்தீங்கன்னாக்கா மேசராசியில தான், உண்மைக்குமே மேசராசியில தான் பாத்தீங்கன்னாக்கா சந்திரன் அவரோட 8ஆம் இடத்துக்கு, அதாவது என்கிட்ட பேசிய நபரின் தகப்பனாரின் 8ஆம், அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் பயணிக்கிறார். சரி, அன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரகங்களின் நான் அவர் அப்படியே கொஞ்சம் தொலைபேசியில இணைப்புல இருங்க, துண்டிச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரை 2ஆம் பாதம்னு சொல்லியிருக்காருங்க. அவரோட பிறப்பு நட்சத்திரம் அது. அது சொல்லவும் அவருக்கு உடனே நான் கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு லைன் இணைப்புல இருக்காரு. அவர்கிட்ட நான் பேசுறது அன்னைக்கு அவருக்கு நான் கோல்சார கிரகத்துல இருக்கக்கூடிய சந்திரனை எடுத்து பார்க்கிறேன். அவரோட பிறப்பு ஜாதகத்துல கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம். கோச்சார கிரகத்துல அன்னைக்கு நான் எடுத்து பார்க்கும்போது சந்திரன் மேசராசியில் பயணிக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா அஸ்வினி 3ஆம் பாதத்துல, அஸ்வினி 3ஆம் பாதம், மேச ராசியில் அஸ்வினி 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அஸ்வினி 3ஆம் பாதத்துல பயணிக்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா 2.5 நாளைக்கு சந்திராஷ்டமம்னு உங்க அப்பாவுக்கு சொன்னது, உங்களுக்கு அதாவது அறுவை சிகிச்சை செய்யற நேரத்துல வந்து சந்திராஷ்டமம் இருக்கானா இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய காலத்துல அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது கன்னி ராசியாக இருந்தா சித்திரை நட்சத்திரமா இருந்தாலும் சந்திரன் கோச்சாரத்துல இருக்கிறது பரணி நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னு வச்சு, அப்போ அவருக்கு அப்பயும் சந்திராஷ்டமம் இல்லை. அவருக்கு எப்போ சந்திராஷ்டமம் வரும்னு கேட்டீங்கன்னாக்கா, பரணி நட்சத்திரத்தப்ப வர கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கோல்சார கிரகமான சந்திரன் வரும்போதுதான் இவங்க அப்பாவுக்கு சந்திராஷ்டமம். கன்னி ராசிக்கு சித்திரை 2ஆம் பாதத்திற்கு சந்திராஷ்டமங்க. அப்போ இவங்க அப்பாவுக்கு வந்து அந்த 2 நாள் சந்திராஷ்டமம் கிடையாது. அப்போ 2 நாள் சந்திராஷ்டமம் இல்லை அப்படின்னாக்கா அடுத்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு நாள் தான் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதருக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராசியில் இருக்க 2.5 நாள்ல அவங்களோட நட்சத்திர பாதத்தில் 6 மணி நேரம் மட்டும்தான் சந்திராஷ்டமம். 6 மணி நேரம் மட்டும்தான். அதாவது கோல்சார கிரகமான சந்திரன் ஒரு ராசியை கடக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவானது 2.25 நாள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாதத்துக்கு அவர் கடக்கிறதுங்க 6 மணி நேரம் எடுத்துக்கிறாருங்க சந்திரன். அப்ப பாத்துக்கோங்க, 96 54 மணி நேரம். ஒரு ராசி கட்டத்தில் 9 பாதங்கள் உள்ளன. 9 பாதங்களுக்கு 54 மணி நேரம் எடுத்துக்கிறாரு. 54 மணி நேரம் எடுத்துக்கிறாங்க 2.25 நாள். அப்ப அந்த 6 மணி நேரம் தான் சந்திராஷ்டமம். அந்த 6 மணி நேர சந்திராஷ்டமத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க தகப்பனாருக்கு நடக்க போறது ஒரு அறுவை சிகிச்சை 4 மணி நேரம். ஆனா அவருக்கு அன்னைக்கு அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர் என்கிட்ட பேசுற அன்னைக்கு இருந்த கிரக அமைப்பு அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம். ஆனா அவங்க அப்பாவுக்கு அவங்க தகப்பனாருக்கு அறுவை சிகிச்சை செய்ய போது அதுக்கு மறுநாள் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துலதான் அவங்க அப்பாவுக்கு அறுவை சிகிச்சை நடக்க போகுது. அப்ப சந்திராஷ்டமம் அவருக்கு கிடையாதுங்க. அதனால தாராளமாக உங்க தகப்பனாருக்கு நீங்க செய்யலாம். அறுவை சிகிச்சை செய்யறதுல எந்த வித தவறும் நடக்காது. அவர் நல்லபடியா பாத்தீங்கன்னாக்கா உயிர் பெற்று திருப்பி பாத்தீங்கன்னா எந்த வித இடையூறு இல்லாம தீர்க்காயுடன் உங்க கூட சேர்ந்து நல்லபடியா இருப்பாருன்னு சொல்றேன். அப்ப அவர் கேட்கறது அந்த 6 மணி நேரம் சொல்றீங்களா, அந்த 6 மணி நேரத்துல எந்த நேரத்துல அவருக்கு ஒரு துல்லியமான நேரமா எதுவும் சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், உங்க தகப்பனாரு அதாவது கன்னி ராசியில் சித்திரை 2ஆம் பாதத்துல உங்க தகப்பனார் எந்த திருக்கணிதப்படி சொல்றேன், சித்திரை நட்சத்திரத்துல அவருக்கு உரிய சந்திரன் எந்த பாகை அளவுல நிக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த பாகை அளவை 2 மணி நேரம் அதே பாகை அளவு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்து, அதாவது அவரோட 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேசராசியில அந்த கிருத்திகை 1ஆம் பாதத்துல அந்த 2 மணி நேரத்தை சந்திரன் கிடக்கிறாரு தெரியுங்களா? அதுதான் ரொம்ப சூழ்நிலை சரியில்லாததுன்னு சொல்லுவோம். அதுக்கும் வந்து பயம்லாம் கிடையாதுங்க. நான் சொன்னேன், நான் அந்த 6 மணி நேரம் நீங்க என்ன செய்யுங்க, நீங்க அதாவது அது கிருத்திகை நட்சத்திரமாக அன்னைக்கு வந்த அறுவை சிகிச்சை வந்தா நீங்க மறுநாளைக்கு தான் டாக்டர் சொல்லியிருக்காருங்க, இன்னைக்கு இல்லைன்ட்டாருன்னு சொல்றாரு அப்படின்னாக்கா நீங்க அப்பயும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 6 மணி நேரத்துக்கு ஏதேனும் ஒரு பெண் தெய்வம் இருக்கக்கூடிய பக்கத்துல, உங்களுக்கு அறுவை சிகிச்சை நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த ஆலயம் இருக்கோ அங்க பெண் தெய்வம் இருக்குதோ, சாந்தமான வடிவத்துல உள்ள தெய்வங்களை போய் பார்த்தீங்கன்னாக்கா வழிபடுங்க. அன்னைக்கு யாருக்காவது பார்த்தீங்கன்னாக்கா தயிர் சாதம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 நபருக்காவது கொடுங்க, இல்லை ஒரு 10 நபருக்காவது தயிர் சாதம் தானமா கொடுங்க. ஒன்றும் பாதிப்பு வராது, நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்றோம். இப்போ அவருக்கு சொல்லியிருக்கிறது படி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தகப்பனாரை போய் மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை டெலீட் பண்ணி, இதுவே முதல் அபசகுண மாட்டம்ங்க. ஒரு அறுவை சிகிச்சையில மருத்துவமனையில சிகிச்சை பண்றதுக்காக உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்ட மொபைலை கொடுத்து அவரை நீங்களே ஒரு செல்ஃபி எடுத்து அழிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா இது எப்படின்னு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்னோட உருவத்தை நானே கண்ணாடியில, முகம் பார்க்கும் கண்ணாடியில் எனது உருவத்தை பார்த்து நானே சுத்தியில் எடுத்து ஓங்கி அடிச்ச மாதிரி. இதெல்லாம் கண்ணாடி உடஞ்சாலே நம்ம என்ன சொல்றோம், அன்னைக்கே அபசகுணம்னு சொல்றோம். ஒரு மனிதர், அதாவது மருத்துவமனையில இருக்கிறவருக்கு போய் செல்ஃபி எடுத்து அழிச்சுக்கோங்க அப்படின்னு யாரும் சொல்லி, யார் சொன்னாங்கன்றது நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவரோட நண்பர் யாரோ ஒருத்தர் யூடியூப்லேயே எங்கேயோ பேசுனதை வச்சு சொன்னதா எனக்கு சொல்ற. அது எந்த மாதிரியான ஒரு அதாவது திறமை வாய்ந்த ஜோதிடர் சொல்லியிருக்காருன்னு தெரியல. அவர் நம்மளோட பெரிய ஆசானாக கூட இருக்கலாம். நம்ம யாரையும் இங்க வந்து மதிப்பிடுறதுக்காக இந்த பதிவை போடலைங்க. ஒருத்தர் குறை சொல்லணுங்கிறதுக்காக, அவங்க சொன்ன பரிகாரத்தை குறை சொல்லணுங்கிறதுக்காக இந்த பதிவு போடலை. சில விஷயங்கள் அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல இது எடுக்கும், எந்த விதமான பாதிப்பு தருன்றதையும் கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஏன்னா ஒருத்தரை போய் செல்ஃபி எடுத்து ஒரு போட்டோ, நம்மளாம் முன்னொரு காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புகைப்படம்னு எடுத்துருப்பாங்க, போட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த போட்டோலாம் அவ்வளோ பாதுகாப்பாங்க. அதுல போய் கரையான் கொஞ்சம் அரிச்சிட்டா கூட அவங்க ஏதோ ஒரு தவறு நடக்க போகுதுன்னு பயப்படுவாங்க. அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னாக்கா மழை தண்ணி பட்டு அந்த போட்டோ ஏதேனும் பார்த்தீங்கன்னா களங்கமாயிருந்ததுன்னா இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு கெடுதல் வரக்கூடாதுன்னு பயப்படுவாங்க. ஏன்னா அது நிமித்தம் அந்த மாதிரி காட்டுதுன்னு அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். அந்த மாதிரி நிமித்தமே இப்படி காட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஒரு செல்ஃபி எடுத்து அதை டெலீட் பண்ணுங்க அப்படின்னா அறுவை சிகிச்சைக்கு போறவருக்கு அந்த மாதிரி இருக்குன்னா முன்கூட்டியே அவங்க அப்பாவை பார்த்தீங்கன்னாக்கா அழிச்சிட்ட மாதிரி இல்லையா? இதெல்லாம் சொல்லலாமா? சொல்லக்கூடாதுங்க. அதனால அது மாதிரிலாம் செய்யாதீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு நீங்க இறைவனை வழிபாடுங்க பண்ணுங்க. எந்தவித பரிகாரமும் யார்கிட்டையும் செய்யாதீங்க. யாரும் பரிகாரம் சொல்லிட்டு எனக்கு 5000 10,000 ஆகுங்க, அதுக்கெல்லாம் நான் பரிகாரம் சொல்றேன்னா அது மாதிரிலாம் யாரும் செய்யாதீங்க. என்னோட பாருங்க, இந்த இடத்துல நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னு பாருங்க. இங்க நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னு பாருங்க. என்கிட்ட பார்த்த இத்தனை வருட காலத்துல என்கிட்ட பார்த்த எந்த ஒரு ஜாதகதாரருக்கும் நான் பரிகாரம் செஞ்சதே கிடையாது, செஞ்சதே. இனி என்னோட வாழ்நாள் முழுக்கும் அதை நான் பயன்படுத்த போறது கிடையாது. ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடருக்கு எந்த காலத்துல இவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களால கணிச்சு வச்சுக்க முடியும். அவங்க அந்த காலத்தை எடுத்துக்குவாங்க. அப்போ அவங்க அந்த பரிகாரத்துக்கு என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, ஒரு 50,000 ஆகும், இந்த 50,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நான் செஞ்சேன்னா இந்த காலத்துல அவங்க சரியா போயிடும். ஏன்னா இவருக்கு ஆல்ரெடி தெரியும்.
எந்த தசாவில், எந்த புத்தியில், எந்த அந்தரத்தில், எந்த சூட்சமத்தில், இப்ப சூட்சமம் வரைக்கும் போறாங்களேன்னு தெரியல, தசா புத்தியில நிறுத்திக்கிறாங்க. இப்பதான் பாத்தீங்கன்னாக்கா அந்தரம்ன்றதே வருது. அதாவது இது பஞ்சாங்கத்துல அந்தரம் வரைக்கும் போட்டிருக்காங்க, அது வரைக்கும் தான் போறாங்க. அது எந்த காலத்துல வருதுன்னு அவர் கணிதம் போட்டு வச்சுட்டு அந்த காலத்துல உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஜோதிடத்தை போய் இந்த பரிகாரம் பண்ணினதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா எனக்கு அதுல இருந்து ஒரு விடிவே கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. இறைவனால் படைக்கப்பட்டது மட்டும்தான் இங்க இந்த கடல் போன்ற ஜோதிடம். இதனால பாத்தீங்கன்னாக்கா இது முன்னோர்கள் பெரிய பெரிய குருமார்கள் கண்டுபிடிச்சது. அன்னைக்கெல்லாம் எந்த விதமான செழிப்பையும் இல்லை, போட்டாவும் கிடையாது, இதெல்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? அதாவது இப்போ வந்து நவீன காலத்துக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னு யாரோ சொன்னதா அவர் சொல்றாரு. எந்த நண்பர் சொன்னாருன்னு தெரியல. அவரையும் நான் சிரம் தாழ்ந்து நான் சொன்னது எதுவும் தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நீங்க சொன்னதை நான் தவறா சொல்றேன். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் அது மாதிரி சொல்லியிருக்கலாம். அதனால நான் உங்களை குறையாகவும் சொல்லலை. அந்த நண்பருக்கு எந்த விதமான தவறான எண்ணங்களும் என் மீது வர வேண்டாம். நான் நிறைய பார்த்துட்டேன். அதனால நீங்க தயவு செஞ்சு என்னையும் நீங்க தவறா நினைச்சுக்க வேண்டாம். எனக்கிட்ட ஒரு நண்பர் கேட்டதை வச்சு சொல்றேன். ஆனா எந்த ஜோதிடர் சொன்னான்றது எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல பாத்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமம் இருக்கு வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அதே நான் இந்த நண்பருக்கே சொல்றேன். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல அன்னைக்கு கோச்சார சந்திரன் போகிறாரு. உங்க அப்பாவுக்கு சித்திரை 2ஆம் பாதத்துக்கு கன்னிராசியில் சித்திரை 2ஆம் பாதத்துக்கு சந்திரன், கோச்சார சந்திரன் அந்த இடத்துல போயிட்டு இருக்காருங்க. கிருத்திகை 1ஆம் பாதத்திலே போறாரு. அப்ப 6 மணி நேரம் சந்திராஷ்டமம் தான். அதுல துல்லியமா இருக்குன்னு இன்னும் 2 மணி நேரம் அவருக்கு துல்லியமான சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த 2 மணி நேரம் தான் பாதிப்பு. அதுக்கும் பாத்தீங்கன்னா பரிகாரம் பண்ணிட்டா அதுவும் கிடையாது. அப்ப அந்த 2 மணி நேரம் சந்திராஷ்டமம் இருக்குன்னு வச்சுக்கோ, இல்ல 6 மணி நேரமே அந்த பாதத்துல இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த சந்திரன் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வளர்பிறை சந்திரனா இருந்து அந்த சந்திராஷ்டமம் எடுக்காதுங்க, பயன்படாது. அந்த நாளைக்கு இவரோட ஜாதகத்துக்கு அவர் வளர்பிறை சந்திரனா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணம் சொல்லுவோம். ஐப்பசி மாசமா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஐப்பசி மாசத்துல சூரியன் பாத்தீங்கன்னா இவரோட ஜனனகால ஜாதகத்துக்கு கோல்சார சூரியன் துலாம் ராசியில இருப்பாரு. அப்போ ஒரு பௌர்ணமி சந்திரனா பாத்தீங்கன்னாக்கா இவரோட ராசிக்கு 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா மேசத்துல சந்திரன் இருக்காரு. அப்ப வளர்பிறை சந்திரன் முழு பௌர்ணமி எப்படி அந்த இடத்துல சந்திராஷ்டமம் வளரும்? சந்திராஷ்டமம் எப்படி எடுக்கும்? எடுக்கவே எடுக்காது. அந்த இடத்துல தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அதுவே பாத்தீங்கன்னாக்கா சித்திரை மாதமாக இருந்து அந்த இடத்திலே சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருந்து அதே சூரியன் பாத்தீங்கன்னாக்கா அந்த கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலையும் சந்திரனும் பாத்தீங்கன்னாக்கா பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அமாவாசை சந்திரனா இருக்கும்போது அந்த நேரம் சந்திராஷ்டமம்.
பலமான சந்திராஷ்டமம் தான். அதுவும் 6 மணி நேரம் தான், 2.5 நாள் கிடையாது. அதனால சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பத்தி தயவு செஞ்சு யாரும் தவறான ஒரு புரிதலோட பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு நான் வேணா சொல்றேன், ஒரு லிஸ்டே வச்சிருக்கேன். அதாவது ஒருவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து அவரோட நட்சத்திர பாதத்திலிருந்து 64வதாக வரக்கூடிய பாதம் அன்றைய தினம் அவருக்கு சந்திராஷ்டமம். இப்ப நம்ம சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கணிதம் ஒண்ணு, அது போலதான் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒருவர் பிறந்திருந்தா அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் கோல்சார கிரகமான சந்திரன் வரும்போது அந்த 6 மணி நேரம் அவருக்கு சந்திராஷ்டமம். உத்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாக்கா கன்னி ராசியில் அப்படின்னு வச்சுக்கோங்க. உத்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் இருக்குது அப்படின்னாக்கா அவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் 6 மணி நேரம் தான் சந்திராஷ்டமம். உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்னு நினைக்கிற இருக்கு அப்படின்னா கோச்சார கிரகமான சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் வரும்போதுதான் சந்திராஷ்டமம். இன்னதுக்கு அடுத்த ஒரு சின்னது, இது வந்து நிறைய கிரகங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 108 பாதத்துக்கு நான் சொல்லணும். 108 பாதத்துக்கு நம்ம சொல்ல முடியாது, டைம் அதுக்கு வந்து சரியா வருமா என்னன்றது நம்ம, ஏன்னா நீண்ட பதிவா இருந்தா யாரும் பார்க்கறது இல்லைங்கிறதுக்காக நான் அதை சொல்லலை. ஒரு சின்ன உதாரணம் வேற ஒரு இதுக்கு சொல்லிடுறேன். வேற ஒரு ராசிக்கு அவரோட பிறப்பு ஜாதகத்துல மகர ராசியில் திருவோணம் ஒன்னாம் பாதத்தில் ஒரு நபர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே சிம்ம ராசி முழுக்க சந்திராஷ்டமம்னு சொல்லிடக்கூடாது. சிம்ம ராசியில் 2.5 நாட்கள் சந்திரன் பயணிக்கக்கூடியதா சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடாது. திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருக்கு மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கோல்சார கிரகமான சந்திரன் பயணிக்கும் போதும் அவருக்கு சந்திராஷ்டமம். சரிங்களா? அதே போல திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசி திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல சந்திரன் போகும்போதுதான் அவங்களுக்கு சந்திராஷ்டமம் அந்த 6 மணி நேரம் அந்த பாதத்தை கடக்கிற வரைக்கும். அதுலயும் முதவே சொன்னேன், துல்லியமாக அவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் சந்திரன் திருக்கணிதப்படி எத்தனை பாகை விகலையில் நிற்கிறார், எத்தனை பாகை கலை விகலையில் நிற்கிறார்னு பாருங்க. அந்த கலை விகலை அதெல்லாம் கணக்கிட்டு பாகை கலை விகலையை கணக்கிட்டு அந்த 2 மணி நேரம் மட்டுமே அவருக்கு பூரண சந்திராஷ்டமம். அந்த 2 மணி நேரத்துல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஒதுக்குனா போதும், நீங்க 2.5 நாள் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த 2 மணி நேரத்துல முக்கியமான சுக நிகழ்வா இருந்தாலும் சரி, இல்ல அதை போய் எனக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு, ஒரு இடத்த வாங்க வேண்டியது இருக்கு. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அப்பாயின்மெண்ட் தான்.
அவங்கவுங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கிட்டாங்க, அந்த டயத்துல தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஒரு இடத்த நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்திரப்பதிவு பண்ண போறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னா அந்த 2 மணி நேரம் வராத அளவுக்கு உங்களால் அதை தவிர்த்துக்க முடியும்னா அதை செஞ்சுக்கோங்க. அது எந்தவித பாதிப்பும் தர அப்படி கட்டாயப்படுத்த முடியல, 2.5 மணி நேரம் ஒதுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பக்கத்துல உள்ள ஏதேனும் பெண் தெய்வம் ஆலயத்துக்கு சென்று நல்லபடியா பார்த்தீங்கன்னாக்கா வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு தயிர் சாதம் தானமா கொடுங்க. அந்த தயிர் சாதம் தானமா கொடுக்கறது மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரியா? அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறப்பு ஜாதகத்திலிருந்து 108 பாதங்களில் பிறப்பு ஜாதகத்திலிருந்து 64வது பாதமாக வரக்கூடியது சந்திராஷ்டமம். அப்படி இல்லைன்னா இன்னொரு கணிதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய கோல்சார கிரகமாக சந்திரன் எந்த பாதத்தில் நிற்கிறாரோ அந்த பாதத்தில் இருந்து 46வதாக வரக்கூடிய பாதம் உங்களோட ஜனனகால சந்திரன் நிற்கக்கூடியதா இருக்கும். அப்படி நிற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் சந்திராஷ்டமம்னு சொல்றது. அதனால சந்திராஷ்டமத்தை பத்தி யாரும் பெரிதா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்திராஷ்டமம் எந்த ஒரு சூழ்நிலையும் கெடுதல் செய்யாது, கெடுதல் செய்யாது, கெடுதல் செய்யாதுங்கிறத நான் இந்த பதிவின் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு உங்களோட நட்சத்திர பாதத்திற்கு சந்திரன் எந்த பாவகத்தில் இருந்தா சந்திராஷ்டமம்னு தெரிஞ்சுக்கணும்னா என்னோட கைபேசி எண் இந்த என்னோட இதுலேயே இப்போ பதிவுலேயே வரும். அதை நீங்கள் பார்த்து என்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் எனக்கு தொலைபேசியில் கேட்கறதுக்கு முடியல அப்படிங்கிறப்போ உங்களால் நேரடியாக சந்தித்து எதுவும் தெரிஞ்சுக்கனாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் அதனால ஒன்றும் எனக்கு ஒன்றும் தொந்தரவுலாம் இல்லை. ஆனால் எனக்கான நேரங்கள் ஒதுக்கி உங்களுக்கு சொல்ல முடியுமான்றதை அந்த ஈசன் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட நண்பர்களும் சரி, எனக்கு கிளைண்ட்டு எனக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ புக்கிங் இருந்துக்கிட்டே இருக்குது. என்னோட கிளைண்ட்டு எனக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு எடுத்துக்கிற நேரம், ஜாதகத்துக்கு பலன் சொல்லக்கூடிய நேரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முன்பதிவு நேரமாக கொடுத்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணும்போது ஏதேனும் நான் எடுத்து பதில் சொல்லாமல் இருக்க மாட்டேன். சிறிது நேரத்தில் கூப்பிட்றேன்னு கண்டிப்பாக சொல்லுவேன். எனக்கு கிளைண்ட் இருந்தாலும் அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளணும்னா கொள்ளுங்கள். அதை பற்றி தொலைபேசியில் தொடர்பு கொள்றதுல வந்து எனக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லை. நன்றி. வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட அஸ்ட்ரோ வாசுதேவ ஆச்சாரியார்ன்ற யூடியூப் சேனலை போய் பாருங்கள். சில விஷயங்கள் நான் பதிவு செஞ்சிருக்கேன். மிக்க மகிழ்ச்சி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நம நம சிவ மசிவய நவய நமசி நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.